இன்னைக்கு இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க இந்த கூட்டத்திற்கு, இந்த பிரச்சார கூட்டத்திற்கு இவ்வளவு மகளிர் கிளம்பி வந்திருக்கிறீங்க. ஒரு காலத்துல பெண்கள் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாதுமா. பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது. பெண்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது. இன்னும் சொல்ல போனா பெண்கள் மேலாடை அணிய அணியறதுக்கு தடை. இதையெல்லாம் உடைச்சதுதான் சமூக நீதி இயக்கம், திராவிடர் கழகம். இதையெல்லாம் தட்டி கேட்டவர் தான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களும். பெண்கள் படிக்கணும், பெண்கள் கல்லூரிக்கு போகணும், பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போகணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் பெண்கள் தன்னுடைய வேலைக்கு போகணும், பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிக்கணும்னு அறிமுகப்படுத்தினது தான் புதுமை பெண் திட்டம். அதாவது ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிச்சா அந்த பெண் எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும், அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, பிரைவேட் காலேஜ் தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுடைய வங்கி கணக்குல கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வைக்கப்படும், வரவு வைக்கப்படும். இது வரைக்கும் இந்த ரெண்டு மூணு வருஷத்துல மூன்று லட்சம் பெண்கள் இதன் மூலம் பயனடைஞ்சிருக்கிறாங்க, காலேஜ் போய் சேர்ந்திருக்கிறாங்க. இப்போ தலைவர் பார்த்தாரு, என்னடா இது ஆண்களை விட பெண்கள் அதிகமா காலேஜுக்கு போறாங்கன்னு இந்த வருஷம் தலைவர் சட்டமன்றத்தில் அறிவிச்சிட்டார். எப்படி பெண்களுக்கு புதுமை பெண் திட்டமோ அதே மாதிரி இந்த வருஷத்துல இருந்து ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். ஆண்களும் பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மேல கல்வி ஊக்கத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும். இதுவும் நம்மளோட தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். இன்னொரு திட்டம்மா, மிக மிக முக்கியமான திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். காலையில சீக்கிரம் எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவோம். வேலைக்கு போற பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, காலையில டிஃபன் சமைக்கிறதுக்கு, காலை சாப்பாடு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. பையனை குழந்தைய உடனே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஆனா வேலைக்கு போயிட்டு என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, ஐயோ பையனை வெறும் வயிற்றுல அமிச்சமே, பள்ளிக்கூடத்துக்கு அமிச்சமே, அவன் சாப்பிட்டானா, பசிச்சிருக்குமே, மயக்கம் போட்டு விழுந்துட்டானா, படிச்சிருப்பானா, பள்ளிக்கூடத்துக்கு போ கிளாஸுக்கு போனானான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த திட்டத்திற்காகத்தான் கொண்டு வந்ததுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இது வரைக்கும் தினமும் பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இனிமே பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல பாடத்து படி பாடம் படிக்க தேவையில்லை, முதல்ல அவனுக்கு வயிறார சாப்பாடு, நல்ல தரமான உணவு, அதன் பிறகுதான் அவனுக்கு கல்வி. இப்போ பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு, என் பையனை பாத்துக்கிறதுக்கு, என் பொண்ணை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு, சாப்பாடு போடுறதுக்கு, அவனுக்கு கல்வி கத்துக் கொடுக்கறதுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் இருக்கிறாருன்னு வாழ்த்துறாங்க. இப்போ பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து வந்து இந்த திட்டத்தை பார்த்து அவங்களுடைய மாநிலங்கள்லையும் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இதற்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம். இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். ஆனா இது எதிர்கட்சி என்ன சொன்னாங்க, இதை செய்யவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா தலைவர் அவர்கள் அதையும் கடும் நிதி நெருக்கடியில அதையும் செஞ்சு முடிச்சிட்டார். சென்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம்னு ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இதுவரைக்கும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடி அறுபது லட்சம் பேர். அதுல சின்ன சின்ன குறைகள் இருக்கு. எனக்கு வரல, உனக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்திருக்கு, எனக்கு வரல, எனக்கு வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு கொ- கொ- பெண்ணுக்கு வரலன்னு சில குறைகள் இருக்கு. ஆனா நான் சொல்றேன், கண்டிப்பாக தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக அதெல்லாம் ச- அந்த குறைகள் எல்லாம் களையப்பட்டு அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் பேருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். இதெல்லாம் கண்டிப்பா தலைவர் செய்வார்ன்ற நம்பிக்கை இருக்கா? நம்ம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகளை சொல்றோம், தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லிட்டு இருக்கிறோம். நாலு வருஷம் மூணு வருஷம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்றோம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேமா, ஒன்றிய பிரதமர் திரு இருப இருபத்தொன்பது காசு, அவர் பேரே இருபத்தொன்பது காசு தான். ம். பிரதமர் பேரை மாத்திட்டேன். இனிமே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, இனிமே பிரதமரோட பேரை சொல்லும்பொழுது இன்னும் இன்னும் ஒரு மாசம் தான், அதுக்கப்புறம் அவர் பிரதமரே கிடையாது. அடுத்து அவர் பேரை சொல்லும்போது திரு நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லாதீங்க. அவரோட பேரு இனிமே அவர் பேர் என்ன? பேர் என்னமா? இருபத்தொன்பது காசு. ஏன் தெரியுமா? நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் வரி கட்டுறோமா? ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டினா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு திரு திரு இருப- இருபத்தொன்பது காசு? வெறும் இருபத்தொன்பது காசு. ஆனா பாஜக ஆளுகின்ற மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு.